சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா எல்லோருக்கும் வணக்கம். ஐயப்பா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை ரெடி பண்ணியிருக்கோம். 54 மணி வச்சு 27 கிராம் வெள்ளியில் செஞ்சுருக்கோம். ஒரிஜினல் நேபாள் ருத்ராட்சம், சொந்த தயாரிப்பு நம்மகிட்ட உள்ள மாலை எல்லாமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாலையில் பார்த்திங்கன்னா நல்லா மூணு மூணு சுற்று வரும். கம்பி நல்லா மொத்தமாக இருக்கும், பூவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 10 வருஷம்னாலும் மாலை கட்டாகாது, நல்லா டெம்பராகவே இருந்துகிட்டு இருக்கும். இது வந்து 54 மணியில் செஞ்சுருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிவன் மாலை. லிங்கத்தையே வெள்ளியிலேயே லிங்கம் செஞ்சு அதில் ஹோல்ஸ் போட்டு வெள்ளி கம்பியில் கட்டுறது. இது 54 மணி வச்சு கட்டியிருக்கிறோம். இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இது ஃபுல்லாகவே வெள்ளியில் வர்றது. லிங்கமாக செஞ்சு அதில் வந்து கம்பி போட்டு கட்டுறது. இது பார்த்திங்க அப்படின்னா துளசி மாலை 8 mm 108 மணி வச்சு கட்டியிருக்கோம். 55 கிராம் வெள்ளியில். இதுவும் பார்த்திங்கன்னா மாலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். துளசி ஒரிஜினல் துளசி நேச்சுரலாகவே இருக்கும். இதில் பாருங்கள், ஒவ்வொரு மணிலையும் கம்பி வந்து மூணு மூணு சுற்று சுற்றி தான் கட்டுவோம். மாலை வந்து கட்டாகாமல் இருக்கும். இழுத்தே பார்த்தாலும் ஒன்றும் ஆகாது. மாலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 56 அட்டையாக போடுறதுன்னா இந்த சைஸ் வரும் 108. இது வந்து 54 அதே சைஸுக்கு வந்துடும். இது லிங்க மாலை 54 போட்டாலும் இதே சைஸ் வருங்க. தேவைப்படுற சாமிமார்கள் சொல்லுங்கள், ஆர்டரின் பேரில் செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.